Kalakam வணக்கங்கள். நம்முடைய நாடாளுமன்ற தேர்தலின் அறிவிப்பானது இன்னும் சில நாட்களில் நிச்சயமாக வெளிவரலாம். நம்முடைய நாட்டின் பிரதமரின் சுற்றுப்பயணம் அனைத்தும் முடிந்தவுடன் அந்த அறிவிப்பு வரலாம் என்றுதான் தோன்றுகிறது. காரணம், தேர்தல் வரை தமிழ்நாட்டில் எத்தனையோ பிரச்சனைகள், மிகப்பெரிய பேரிடர்கள் இரண்டு முறை நம்மை தொடர்ந்து தாக்கிய காலகட்டத்திலெல்லாம் இந்த தமிழ்நாட்டை நோக்கி வராத ஒரு பிரதமர் ஏற்கனவே மூன்று நான்கு முறை வந்துவிட்டார். இன்னும் அடுத்தடுத்து நான்கு நாட்கள் தமிழகத்தில் அவர் வர இருக்கின்றார். அதாவது இருபத்தி இரண்டாம் தேதி வரை அவருக்கு தமிழகத்தில் நிகழ்ச்சிகள் இருக்கின்றன. இதை பார்க்கும்போது இருபத்தி இரண்டாம் தேதி வரை நிச்சயமாக தேர்தல் பற்றிய அறிவிப்புகள் வெளிவர வாய்ப்பில்லை. இவர் எல்லா இடங்களிலும் ஓடி ஓடி சென்று அறிவிக்க வேண்டிய புதிய புதிய திட்டங்களை அறிவித்து எல்லாம் முடிந்த பிறகு தேர்தல் கமிஷனை நோக்கி அவர் ஒரு சைகையை காட்டினால் அதற்கு பிறகு நம்முடைய தேர்தல் கமிஷனானது நாடாளுமன்ற தேர்தலை பற்றிய அறிவிப்பை வெளியிடும். இதுதான் கடந்த பத்து வருடங்களாக நடந்த இடைத்தேர்தலானாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலானாலும் சரி, இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை நாம் நேரடியாக பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அதனால்தான் இதை சொல்கின்றேன். இந்த சூழ்நிலையில் நம்முடைய நாட்டின் உயர்ந்த தலைமை நீதித்துறையின் உயர்ந்த தலைமை பீடத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற திரு சந்திரசூட் அவர்கள் சொன்னதாக நேற்று சோசியல் மீடியாவில் வந்த சில வார்த்தைகளை உங்கள் முன்னால் சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். We are trying our best to save the Constitution of India. We are trying our best to save the Constitution of India, democracy of democracy of India. But your cooperation is also very important for this.
All the people should unite and come out on the streets and ask the government about their rights. This dictatorial government will scare people, threaten by threaten, but you do not have to be afraid. Keep courage and ask the government to account. I am with you. இதை சொன்னவர் திரு சந்திரசூட், நம்முடைய நீதித்துறையின் தலைமை நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். இந்திய அரசியலமைப்பை, இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற நாங்கள் எங்களால் முடிந்த அளவு முயற்சிக்கிறோம். ஆனால் இதற்கு உங்களின் ஒத்துழைப்பு மிக அவசியம். இந்திய அரசியலமைப்பையும் இந்திய ஜனநாயகத்தையும் காப்பாற்ற நாங்கள் எங்களால் முடிந்த அளவு முயற்சி செய்கிறோம். ஆனால் இதற்கு உங்களின் ஒத்துழைப்பு மிக அவசியம். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தெருவில் இறங்கி தங்கள் உரிமைகளை அரசிடம் கேட்க வேண்டும். இந்த சர்வாதிகார அரசாங்கம் மக்களை பயமுறுத்துவார்கள், மிரட்டுவார்கள். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக இருங்கள், அரசாங்கத்திடம் கணக்கு கேளுங்கள், நான் உங்களுடன் இருக்கிறேன். எவ்வளவு அருமையான வார்த்தைகள். இன்று நம்முடைய நாடு எந்த திசையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதை இரண்டு மூன்று வரிகளில் அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். அதாவது நம்முடைய ஜனநாயகம் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கு மக்கள் பிரிவினைக்கு உட்படுத்தப்பட்டு அதிலிருந்து தங்களுடைய அரசியல் தேவைகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நம்முடைய நாடு நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் இந்த நாட்டை காப்பாற்றும் கடமை அந்த நீதித்துறையை அலங்கரிக்கின்ற நீதிபதிகளுக்கு இருப்பதைப் போன்று இந்த நாட்டின் மக்களாகிய நமக்கு அந்த கடமை இருக்கின்றது. அந்த கடமையை நீங்கள் சரியாக செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் தெரு தெருக்களுக்கு வர வேண்டும். நீங்கள் தெருக்களில் வந்து போராட வேண்டும். உங்களை அவர்கள் கொடுமைப்படுத்தலாம், பயப்பட வேண்டாம், போராடுங்கள், உங்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்று சொல்கின்றார்.
உண்மையிலேயே இந்த வார்த்தைகளை இவர் சொல்லியிருந்தால் நம்முடைய நா நாடானது மிகப்பெரிய ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை இந்திய மக்களுக்கு நம்முடைய உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவர் இதை பற்றி எவ்வளவு வேதனைப்பட்டிருக்க வேண்டும், நம்முடைய நாடு இப்படி சென்று கொண்டிருக்கிறது என்பதை பற்றி அவர் நிச்சயமாக மனதளவில் அறிந்து இது இந்த நாட்டிற்கு ஆபத்தான ஒரு சூழ்நிலை நோக்கி நம்முடைய நாட்டை அழைத்துச் செல்லும் என்பதை உணர்ந்து இந்திய மக்களுக்கு அவர் விட்டிருக்கின்ற ஒரு வேண்டுகோளாகத்தான் இருக்க வேண்டும். சமீப காலங்களாக, அதாவது சமீப காலங்கள் என்று சொல்ல வேண்டாம், இந்த பத்து வருடங்களாக நம்ம நா நம்முடைய நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? இரண்டு கோடி வேலைவாய்ப்புகளை வருடந்தோறும் இந்திய மக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு ஆட்சிக்கு வந்த ஒரு பிரதமர் பல கோடி மக்களின் வேலைகள் இழப்புக்கு காரணமாக அமைகின்றார். அவருடைய தவறான கொள்கைகள் தவறான கொள்கைகள் அல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். பண மதிப்பிழப்பு என்ற ஒன்றை கொண்டு வந்து அது யாருக்காக கொண்டு வந்தார் என்றால் நிச்சயமாக ஏதோ ஒன்றும் தெரியாமல் அவர் கொண்டு வரவில்லை, அவர் தெரிந்துதான் இதையெல்லாம் செய்திருக்கின்றார். பண முதலைகளிடம் இருந்த பணங்கள், அதாவது கார்ப்பரேட்களிடம் இருந்த பணங்களை எல்லாம் வெள்ளையாக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இந்த பத ம பணம் மதிப்பிழப்பை கொண்டு வந்து நாட்டு மக்களை எல்லாம் இவர் மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கினார் என்றுதான் சொல்ல வேண்டும். பல ஆயிரம் கோடிகள் சிறிய சிறிய கார் கூட்டுறவு வங்கிகள் வழியாக கூட இவர்கள் மாற்றியிருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் இப்படி ஒன்றை கொண்டு வருவார்கள் என்று இந்த கார்ப்பரேட்டுகளுக்கு தெரிந்திருக்கின்றது. இதே போன்று யாருக்கெல்லாம் இவை தெரிய வேண்டுமோ அவர்களுக்கெல்லாம் இது முன்னாகவே முன்னதாகவே தெரிந்திருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி பண மதிப்பிழப்பை கொண்டு வந்ததன் காரணமாக பல லட்சம் சிறு தொழில் குறு தொழில்களானது நலிவடைந்து அழிந்து போனது. அவர்களுக்கு ஏற்பட்ட தொழிலில் ஏற்பட்ட பின்னடைவு பல இளைஞர்களை தங்களுடைய தொழில்களை விட்டு வெளியேற வைத்திருந்தது. ஆனால் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள், அவையெல்லாம் ஷெல் கம்பெனி, அவையெல்லாம் போய்விட்டது என்று. இல்லை, பல லட்சம் சிறு தொழில் குறு தொழில் நலிவடை இல்லாமை செய்யப்பட்டது. அதே போல தான் பல லட்சம் இளைஞர்கள் தங்களுடைய வேலைகளை இழந்தார்கள். இதற்கு பிறகு அவர்கள் கொண்டு வருகின்ற ஜிஎஸ்டி, இதன் காரணமாக கூட பல ஆயிரம் பல ஆயிரம் ஆயிரம் அல்ல பல லட்சம் சிறு தொழில்களும் குறு தொழில்களும் தங்கள் தொழில் முறையை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்று நாம் பரவலாக பத்திரிகையில் பார்க்க முடிந்தது. அதற்கு பிறகு நம்முடைய நாட்டில் ஒவ்வொரு பொருள்களுக்கும் விலை ஏற்றம், அத்தியாவசியமாக நாம் வீட்டிற்கு உபயோகித்து கொண்டிருக்கின்ற அத்தனை பொருள்களின் விலையும் பல மடங்கு ஏற்றப்பட்டது. இன்றும் பல பொருள்களின் விலைகள் ஏறியது இறங்காமல் அப்படியே இருக்கின்றது. பெட்ரோல் டீசல் விலை, சமையல் எரியா எரிவாயுவின் விலை, இப்படி எல்லாமே உச்சத்தில் ஏறி நின்று மக்களை கொடூரமாக துன்புறுத்தி கொண்டிருந்தது. ஏழைகளை மீண்டும் மீண்டும் ஏழைகளாக மாற்றிக்கொண்டே இருந்தது. அவருடைய வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பை வழங்காமல் இந்த விலையேற்றங்களும் வேலைவாய்ப்பிழப்பும் மக்களை மிக பெரிய அளவில் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கின்றது. இன்றும் அது தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. வேலையிழப்பு, விலைவாசி உயர்வு, அத்தியாவசிய பொருள்களின் விலை உயர்வு, இப்படி அனைத்துமே மக்கள் மீது மிக கொடூரமாக தாக்கி கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் கூட நடக்கின்ற தேர்தல்களெல்லாம் இவர்கள் வெற்றி பெற்று கொண்டிருக்கின்றார்கள் என்றால், மக்களை இவர்கள் மதம் என்ற ஒன்றை வைத்து எவ்வளவு கேவலமாக வழிநடத்துகிறார்கள் என்பதை பாருங்கள். இன்றும் சொல்கிறார்கள், இத்தனை பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு நாட்டில் இந்த நாட்டை பாதுகாக்க இவரால் தான் முடியும் என்ற ஒரு தோற்றத்தை நம்முடைய ஊடகங்கள், பத்திரிகைகள் அனைத்தும் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இப்படிதான் ஒரு கதையை சொல்லித்தான் இந்த நாட்டை இவர்கள் ஒரு அழிவு பாதையை நோக்கி நகர்த்த துவக்கி துவங்கி வைத்தார்கள். இன்று அதே செயல்களைத்தான் இந்த பத்திரிகைகளும் ஊடகங்கள் அனைத்தும் செய்து கொண்டிருக்கின்றன. மக்கள் பட்டினியை நோக்கி ஒரு கூட்டம் மக்கள் இன்று அதிக எண்ணிக்கையில் பட்டினியை நோக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏழைகள் ஏழைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் மிக ஏழ்மை சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற ஒரு நாட்டில் இதை போன்று ஒரு பிரதமர் இல்லை, இவர் மிகப்பெரிய உத்தமர் என்றெல்லாம் சொல்லி பத்திரிகைகள் இன்றும் பேசிக்கொண்டிருக்கின்றன என்பது இந்த பத்திரிகைகள் ஊடகங்கள் எல்லாம் சேர்ந்து நம்முடைய நாட்டை நரகத்தை நோக்கி அழைத்து சென்று கொண்டிருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். பத்திரிகைகள் தங்களுடைய பத்திரிகை தர்மத்தை விட்டு கார்ப்பரேட்டுகளுக்கு கை கார்ப்ப கார்ப்பரேட்டுகளின் கைக்கூலிகளாக, பத்திரிகைகள் என்று சொல்லக்கூடாது, காரணம் பத்திரிகைகள் நடத்துபவர்கள் எல்லாருமே ஏக இன்று கோதி மீடியா என்று சொல்கின்ற வட இந்தியாவில் இருக்கின்ற எழுபதுக்கும் எழுபது சதவீதத்திற்கும் அதிகமான மீடியாக்களை எல்லாம் கார்ப்பரேட்டுகள் தங்கள் கைவசமாக்கி விட்டார்கள். அவர்கள் எல்லோரும் இன்று ஆளும் ஒன்றிய அரசுக்கு துணை போய் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். நாட்டில் இவர்கள் சொல்வார், எப்போ எப்போதும் இவர்கள் சொல்வார், நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது குண்டு வெடிக்காது, நாங்கள் ஆட்சியில் இல்லாத இடங்களிலெல்லாம் குண்டு வெடிக்கின்றன, இப்படியெல்லாம் இவர்கள் கதை கட்டுவார்கள். உண்மைதான், இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது குண்டுகள் வெடிக்காது. காரணம், குண்டுகள் வைப்பவர்களே இவர்களுடைய ஏஜென்ட்டுகள் என்று சொல்கின்றேன். இவர்கள் ஆட்சியில் இல்லாத போது இந்தியா முழுவதும் அங்கங்காக குண்டுகள் வெடிக்கின்றது, வெடிக்க வைக்கிறார்கள். அதுதான் உண்மை. இவர்களுக்கு எது தேவையோ, தங்களுக்கு எது தேவையோ அதை செய்ய செயல்படுத்த கூடிய ஒரு இடத்தை நோக்கி நாட்டில் இவர்களுடைய ஏஜென்ட்டுகளான ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அமைப்புகளின் தலைவர்களை, அதை சார்ந்தவர்களை எல்லா இடங்களிலும் இந்தியாவின் அத்தனை அதிகார பீடங்களிலும் இன்று அவர்களை அவர்கள் அமர்த்தி விட்டார்கள். இது அவர்களுடைய இந்தியாவின் அதிகார பீடங்கள் என்று மட்டுமில்லாமல் எல்லா மதத்திலும் ஒவ்வொரு மாநிலத்தின் காவல்துறை, மற்றைய நிர்வாக மற்ற நிர்வாகங்கள் இவை அனைத்திலும் அனைத்திலும் இன்று இந்த கூட்டத்தை கூட்டங்களை இவர்கள் அமர்த்திவிட்டார்கள்.
அதன் விளைவுதான் ஒவ்வொரு மாநிலங்களிலும் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு காரணமே அங்கிருந்து தான் துவங்குகின்றன. ஒவ்வொரு மாநிலங்கள், இவர்கள் இல்லாத மாநிலங்களில் பிரச்சனைகளை உருவாக்குவது இவர்களுக்கு ஒரு வேலையாக இருக்கின்றது. எல்லா இடத்திலும் அமர்த்தப்பட்டிருக்கின்ற இவர்களுடைய இந்த ஏஜென்ட்டுகள், ஏஜென்சிகள் பிரச்சனைகளை உருவாக்கு உருவாக்குகின்றன. அது ஒருவேளை குண்டுவெடிப்பாக இருக்கலாம், மற்ற பிரச்சனைகளாக இருக்கலாம், மதங்களுக்குள்ளால் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கலாம். எல்லா மதங்களிலும் இவர்கள் இருக்கின்றார்கள், இவர்களை அமர்த்தி விட்டார்கள். அதனால் இங்கு ஏதோ ஒரு சம்பவம் நடக்கும்போது, இஸ்லாமியன் பிடிபடும்போது ஒரு தீவிரவாதி செய்துவிட்டான் என்றெல்லாம் கதை கட்டுகிறார்கள். அவர்களை எல்லாம் அமர்த்தி அதையெல்லாம் செய்ய வைப்பது இவர்கள்தான். தண்டனைகள் நாம் பார்க்கும்போது நீங்கள் பாருங்கள், இந்தியாவில் இந்த பத்து வருடங்கள் நடந்த தண்டனைகள், யார் மீது தண்டனைகளை இவர்கள் அதிகமாக வழங்கியிருக்கிறார்கள் என்றால் இஸ்லாமியர்கள் மீதான தண்டனைகளானது மிக அதிகமாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர்களுடைய வீடுகள் இடிப்பது, அவர்களுடைய தொழுகைகளுக்கு தடை ஏற்படுத்துவது, கோவில்களை இடிப்பது, கிறிஸ்தவர்களின் கோயில்களை இடிப்பது, இப்படி எல்லாம் தொடர்ந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்த்து கொண்டுதான் அதே போன்று இவர்கள் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், ஊழலற்ற பிரதமர், உத்தமர், உயர்ந்தவர். எவ்வளவு கேவலமான பேச்சுக்கள் இவை. குஜராத்தில் இருந்தபோது ஒரு எண்ணெய் நிறுவனம், குஜராத் எண்ணெய் நிறுவனத்திற்காக பல ஆயிரம் கோடிகளை வங்கிகளிலிருந்து வாங்கிவிட்டு இறுதியில் ஒரு லிட்டர் கேஸ் கூட தயாரிக்க முடியாமல் அந்த நிறுவனத்தை ஐஓசி இந்தியன் ஆயில் கார்பரேஷனோடு இணைத்தவர் இவர். பிரதமரான பிறகும் அந்த ஆயில் நிறுவனத்திற்காக பல ஆயிரம் கோடிகளை வாங்கியவர். அதற்கு பிறகு பிரதமரான பிறகு ஏற்கனவே இங்கு ரபேல் விமானத்திற்காக ஹெச்ஏஎல்லோடு செய்திருந்த ஒப்பந்தத்தை தடுத்து நிறுத்தி பத்து நாட்கள் கூட ஆக துவங்கி பத்து நாட்கள் ஆகாத ஒரு கம்பெனி, அதாவது ரிலையன்ஸ் கம்பெனிக்கு ரஃபேல் விமானங்களை வாங்க தயாரிக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டை வாங்கி கொடுத்து பல ஆயிரம் கோடிகளை அதன் வழியாக இவர் திருடி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். காரணம், அந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்த காலத்தில் அது சார்ந்த ஃபைல்கள், அதாவது அந்த வழக்கு சார்ந்த ஃபைல்கள் காணாமல் போகி போயின.
காணாமல் போய்விட்டன என்று உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பிறகு அதற்கான தீர்ப்புகள் வந்தன. அந்த தீர்ப்பு கொடுத்த அந்த நீதிபதி இன்று மக்களவை மாநிலங்களவை தலைவராக மாநிலங்களவையின் ஒரு எம்பியாக இருக்கின்றார். இதில் தான் உண்மை இல்லை. இதில் உண் சரியான வழக்கு விசாரணைகளோ தீர்ப்பு உண்மையான தீர்ப்போ இதில் வழங்கப்படவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். பிஎம் கேர் ஃபண்ட் யார் எத்தனை கொடுக்கிறார்கள் என்று தெரியாது, எவ்வளவு வந்தது என்று தெரியாது, எதற்காக செலவு செய்தார்கள் என்று தெரியாது. இதையெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது, கேட்க முடியாது. அப்படி சட்டங்களை உருவாக்கி வைத்துவிட்டு இவர்கள் நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவரை நாம் உண்மையானவர், ஊழலற்றவர் என்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த கோதி மீடியாக்கள் என்று சொல்கின்ற, மோடி மீடியாக்கள் என்று சொல்கின்ற இந்த ஊடகங்கள் எல்லாம் அவர் உத்தமர், புனிதர் என்று சொல்லிக்கொண்டே இருக்கும். இன்று வரை அதனுடைய கணக்கு கேட்கவோ அதை சொல்லவோ இவர்களுக்கு முடியாது, சொல்லக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று இருந்ததுதான் தேர்தல் பத்திரம். இன்று அது அப்பட்டமாக வெளியாகி வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் சில நாட்களில் இவர்கள் எப்படிப்பட்ட கொள்ளைக்காரர்கள், எப்படிப்பட்ட திருடர்கள் என்பது இந்த நாட்டிற்கு தெரிய வரும். யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம், ஆனால் அவர்கள் பப்ளிக்காக கொடுக்க வேண்டாம், யாருக்கும் தெரிய வேண்டாம், அதை யாரும் கேட்கக்கூடாது. இப்படியெல்லாம் சட்டங்களை திருடுவதற்கு ஏதுவாக சட்டங்களை உருவாக்கியது இரண்டாயிரத்தி பதினான்கு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு. சட்டத்தை அதை திருடுவதை சட்டமாக்கியவர், கொள்ளையடிப்பதை சட்டமாக்கியவர். இவர்கள் சொல்கிறார்கள் உத்தமர்கள், ஊழலா ஊழல்வாதி. உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது என்றால் சிஏஜி ஏழு லட்சம் கோடிக்கு அதிகமான ஊழலை இவர்கள் நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் எல்லாத்தையும் எல்லாவற்றையும் சட்டம் என்ற ஒன்றை வைத்து அதன் வழியாக சட்டங்களை வளைத்து யாருக்கும் எதுவும் கேட்பதற்கான உரிமை இல்லை, சொல்ல வேண்டிய தேவையில்லை என்ற ஒரு இடத்தை உருவாக்கி இவர்கள் இந்த நாட்டு மக்களின் பணங்களை திருடிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பக்கத்தில் பணங்களை திருடுவது, இன்னொரு பக்கத்தில் கார்ப்பரேட்டின் கடன்கள் கடன்களை எழுதி தள்ளுவது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. பதினாறு லட்சம் கோடி, பத்து வருடங்கள் பதினாறு லட்சம் கோடியானது கார்ப்பரேட்டுகளின் கடன்களை இவர்கள் தள்ளியிருக்கிறார்கள், எழுதி தள்ளியிருக்கின்றார்கள். பார்த்து கொள்ளுங்கள், நம்முடைய நாடு எங்கு சென்று கொண்டிருக்கின்றது.
தேர்தல் இன்னும் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது. ஒரு பிரதமர் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை முடித்து அவர் ஒரு இடத்தில் வந்து அமர்ந்த பிறகு தேர்தலை அறிவிக்கின்ற ஒரு தேர்தல் கமிஷன் இவர்களுக்கு அடிமையாகி கிடை அடிமையாக கிடக்கின்றது. சிபிஐ, இடி, அமலாக்கத்துறை எல்லாம் இவர்களுக்கு அடிமையாகிவிட்டது. எல்லாவற்றையும் இவர்கள் தங்கள் விலை கொடுத்து வாங்கிவிட்டார்கள். தேர்தல் நெருங்க நெருங்க அமலாக்கத்துறையும் சிபிஐக்கும் தேர்தல் பிரச்சாரமாக எல்லா மாநிலங்களிலும் எதிர்க்கட்சி தலைவர்களை நோக்கி இவர்கள் செல்வார்கள். ஒரு பெரிய நியாயாதிபதிகளைப் போன்று விசாரணை என்ற பெயரில் ஒவ்வொரு எதிர்க்கட்சிகளை நோக்கி, எதிர்க்கட்சி தலைவர்களை நோக்கி செல்வார்கள். இந்தியாவிலேயே மிக அதிகமாக எம்எல்ஏ, எம்பிக்களை விலை கொடுத்து வாங்கிய ஒரு கட்சி இந்த கட்சி. சமீபத்தில் சொல்லப்பட்டது, ஹிமாச்சல் பிரதேசத்தில் அந்த அரசை வீழ்த்துவதற்காக ஒவ்வொரு எம்எல்ஏக்கும் ஐம்பது கோடி வரை பேரம் பேசப்பட்டிருக்கின்றது. இந்த பணம் எங்கிருந்து வந்தது? திருடாமல் வந்ததா? கொள்ளையடிக்காமல் வந்ததா? ஆனாலும் அங்கு தோற்றுவிட்டார்கள். அவருடைய என்றாலும் பல எம்எல்ஏக்களை வாங்கினாலும் அவர்கள் வெல்ல முடியாத அளவிற்கு அங்கு தோற்றுவிட்டார்கள். எல்லா இடங்களிலும் தேர்தல் திருட்டும் அப்பட்டமாக நாம் பார்த்தோம். ஹரியானாவில் சண்டிகார் சண்டிகார் சிறிய ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் எவ்வளவு வெளிப்படையாக திருட்டை கொள்ளையை செய்திருக்கின்றார்கள் இவர்கள். இவர்களை உத்தமர்கள் என்று பேசிக்கொண்டிருக்கின்றோம், சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நாளை தேர்தல் நடந்தால் யார் ஜெயிப்பார்கள், இவர்கள்தான் ஜெயிப்பார்கள் என்று மீடியாக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன என்றால் இந்த நாட்டு மக்கள் முட்டாள்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். உண்மையற்றவர்களாக, பொய்யர்களாக, திருடர்களுக்கு துணை போகின்றவர்களாக, கொள்ளைக்காரர்களுக்கு துணை போகின்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள், மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், பொய்களின் வழியாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் இந்த உச்ச நீதிமன்றத்தின் தலைமை பீடத்தை அலங்கரித்திருக்கின்ற அலங்கரித்து கொண்டிருக்கின்ற திரு சந்திரசூட் அவர்கள் சொல்லுகிறார், இந்திய அரசியலமைப்பை, இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்கள் முயற்சித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதற்கு மக்களாகிய உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பு மிக மிக அவசியம் என்று சொல்லியிருக்கின்றார். மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தெருவுக்கு வர வேண்டும். அதாவது மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தெருவுக்கு வர வேண்டும்.
உங்களுடைய உரிமைகள் உரிமைகளை அரசிடம் கேட்க வேண்டும். அவர்கள் உங்களை கொடூரமாக துன்புறுத்துவார்கள், உங்களை பயமுறுத்துவார்கள். தைரியமாக இருங்கள், பயப்பட வேண்டாம், போராடுங்கள், கணக்கு கேளுங்கள், அரசிடம் கணக்கு கேளுங்கள். உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களோடு நாங்கள் இருக்கின்றோம் என்று ஒரு உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சொல்கின்றார் என்றால் இந்த நாடு எவ்வளவு மோசமான ஒரு பாதையை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை அவர் மக்களுக்கு சொல்கின்றார். நாம் சர்வாதிகாரத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றோம், நாம் அடிமைப்பட்டு கொண்டிருக்கின்றோம், இந்த நாடு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, நாட்டின் ஜனநாயகம் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்களாகிய நீங்கள் தெருவுக்கு வந்து போராடுங்கள் என்று ஒரு அறைகூவலை அவர் சொல்கின்றார். உங்களுக்கு இவர்கள் கொடுமையாக உங்களை இவர்கள் தாக்கலாம், உங்களுக்கு எதிராக பல பிரச்சனைகளை கொண்டு வரலாம், ஆனால் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்று சொல்கின்றார். புரிந்து கொள்ளுங்கள். ஒரு அறிவான உயர்ந்த இடத்தில் இருக்கின்ற ஒரு தலைமை நீதிபதி மக்களுக்கு சொல்கின்ற வார்த்தைகள், நீங்கள் திருந்துங்கள், நீங்கள் மாறுங்கள், இந்த நாடு அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, நாடு சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, ஜனநாயகம் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், மதம் என்ற ஒன்றால் மக்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் இல்லாமை செய்வதற்கான சூழ்ச்சிகளை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதிலிருந்து நம்முடைய நாட்டை மீட்க வேண்டும். வலுவான எதிர்க்கட்சி இல்லாத ஒரு நாடு அழியத் துவங்கும். மதத்தை நோக்கி நகர்கின்ற எந்த நாடானாலும் சரி அழிவைத்தான் தேடும், அழிந்து கொண்டுதான் போகும் என்பதை அவர் உறுதியாக சொல்லியிருக்கின்றார். சர்வாதிகாரம் நம்முடைய நாட்டில் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதை நாம் தடை போட வேண்டும். தடை போட்டு நம்முடைய ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். வீதிக்கு வாருங்கள், போராடுங்கள், உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்கின்றார். மக்களே, இதைவிட பெரிய ஒரு அழைப்பு உங்களுக்கு கிடைக்காது. இதைவிட பெரிய ஒரு உணர்த்தல் இனி யாராலும் உங்களுக்கு சொல்ல முடியாது என்பதை உணருங்கள். இதுதான் உண்மை. நம்முடைய நாடு இப்படித்தான் சென்று கொண்டிருக்கின்றது, அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. மேம்பாடாக நாங்கள் அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். வந்தே பாரத் ரயில்கள் மிக அழகாக இருக்கின்றன, மினுக்கலாக இருக்கின்றன. நாடு முழுவதும் அதை கொண்டு வரப்போகிறார்கள். அந்த வந்தே பாரத் ட்ரெயினில் சாதாரண மக்கள் பயணப்பட முடியாது என்று என்பதுதான் உண்மை. இந்த வந்தே பாரதத்தை வந்தே பாரத் ரயில்களை இயக்குவதற்கு அதானி நிறுவனம் துவங்கிவிட்டது.
இன்னும் சற்று நாட்கள் சென்றுவிட்டால் இந்த வந்தே பாரத் என்று இந்த ரயில்கள் அரசாங்கத்தின் கைகளிலே இருக்கப் போவதில்லை. தனி அதானி, அம்பானி இவர்களின் கைகளுக்கு சென்றுவிடும். புரிந்து கொள்ளுங்கள், நாடு அழிவை நோக்கி செல்கின்றது. ஏழைகள் ஏழைகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், அடிமைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள், பேச முடியாதவர்களாக மக்களை மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள். மூடர்களாக இந்த சமூகத்தை உயர்த்தி கொள்ள இவர்கள் உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். கல்வியில் பின்தங்கிக் கொண்டிருக்கின்றோம். கல்வியை விட்டு ஒன்பது சதவீதம் மாணவர்கள், இளைஞர்கள் வெளியேறிவிட்டார்கள். எத்தனை பிரச்சனைகள், விலையேற்றம், விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை. உணர்ந்து கொள்ளுங்கள், நாடு அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஜனநாயகம் சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. மீண்டும் மீண்டும் அவர் சொல்கின்றார், நீங்கள் மாறுங்கள், மாற்றம் ஒன்றே மாறாதது. நாம் அழிக அழிந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை உச்சநீதிமன்றின் உயர்ந்த நீதிபதி நம்மை உணர்த்துகின்றார். புரிந்து கொள்வோம், நம்முடைய நாட்டை பாதுகாப்போம்.